அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுபோகத்துக்கான நெற்கொள்வனவு இன்று ஆரம்பம். ஈரப்பதனான நெல்லை கொள்வனவு செய்யவும் நடவடிக்கை. வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த ஓய்வூதியம் இம்மாதம் முதல் வழங்கப்படும். ஜனாதிபதியின் செயலாளருக்கும் இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவருக்கும் இடையில் சந்திப்பு. அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார தீர்மானமான பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பு இன்று. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சிறுபோகத்துக்கான நெற்கொள்வனவு இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த முறை நெற்கொள்வனவின் போது ஈரப்பதனான நெல்லை கொள்வனவு செய்யவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கமைய நாட்டரசி நெல் ஒரு கிலோகிராமினை நூற்றி இருபது ரூபாவுக்கும், சம்பா நெல் ஒரு கிலோகிராமினை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கும், ஹீரி சம்பா நெல் ஒரு கிலோகிராமினை நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். இதற்காக கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஆறு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நெல் அறுவடை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை குறிப்பிட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த மாவட்டங்களுக்கான நெற்கொள்வனவை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் சபை மேலும் தெரிவித்துள்ளது. இந்த முறை நெற்கொள்வனவின் போது ஈரப்பதனான நெல்லை கொள்வனவு செய்யும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஈரப்பதனான நெல்லுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளமையினால் அந்த விலைக்கு குறைவாக நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த ஓய்வூதியம் இம்மாதம் முதல் வழங்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியத்துக்கு தகுதி பெற்றுள்ளதாக அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஏதேனும் காரணங்களால் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியம் மாதத்தின் முதல் பகுதியில் கிடைக்கவில்லையாயின் மாத இறுதியில் அதனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் மொனி ஹொபர்க் ஆகியோருக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
தற்போது நெதர்லாந்தில் உள்ள இலங்கையின் பழங்கால பொருட்கள் மற்றும் ஓலைச்சுவடிகளை மீள கொண்டு வருவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. இந்த பணியில் இலங்கை அரசாங்கம் வழங்கிய ஆதரவிற்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்ட பொனிஹோபாக் இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாசார உறவுகளை வலுப்படுத்த இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக கருதுவதாகவும் தெரிவித்தார். காலனித்துவ நாடுகளுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்த நெதர்லாந்து அரசாங்கம் காலனித்துவ காலத்து கலைப்பொருட்களை உரிய நாடுகளுக்கே மீண்டும் திருப்பி வழங்குவதற்கான கொள்கை முடிவை எடுத்துள்ளது. அதன்படி அவர்கள் அந்த கலைப்பொருட்களை மீளமைப்பதற்கான ஆரம்பமாக ஒரு ஆராய்ச்சி திட்டத்தை தொடங்கியுள்ளதுடன் அந்த நாட்டில் உள்ள காலனித்துவ கலைப்பொருட்கள் தொடர்பில் கூட்டு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு இலங்கை அதிகாரிகளுடன் இணக்கமிட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் ஆரம்பமாக இலங்கையின் தேசிய ஆவண காப்பக திணைக்களத்தின் தலைமையில் இரு நாட்டு ஆய்வாளர்களும் நெதர்லாந்தில் உள்ள ஓலைச்சுவடி கையெழுத்து பிரதிகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து வெளியிட்டார்.
வருகின்ற ஒரு பத்து மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று வேற இருக்குது. அப்போ அந்த வகையில் தேர்தல் காலங்களினுடைய ஒரு கூச்சலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்திய தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லைக்குள்ள வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறது கூடாக வளங்கள் அளிக்கப்படுறது மாத்திரமல்ல, எங்களுடைய இலங்கை கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் சூறையாடப்படுகின்றது. இதுதான் பிரச்சனை. அப்ப கட்சி ஒரு உதாரணத்துக்கு கச்சதீவு அவர்கள் திருப்பி எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் எங்களுடைய அதை மீறித்தான் நீங்கள் அதை விரையின. அதாவது இப்படி கச்சதீவு அவர்களுக்கு கொடுத்தாலும் அந்த சர்வதேச சட்டத்தின்படி ஒரு கிலோமீட்டர் என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் வந்து எங்களுடைய கடலுக்குள்ள வந்து செய்யறது தான் எங்களோட பிரச்சனை. அப்ப கச்சதீவை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டான் இருக்கு. ஆனால் கச்சதீவு பிரச்சனை இல்லை, அது இன்றைக்கு ஒரு தேர்தல் கோஷமாக அது பயன்படுத்தப்படுது. அதுதான் அதில் உண்மை.
சித்திரவதையினால் பாதிக்கப்பட்டோருக்கு ஆதரவளிக்கும் சர்வதேச தினத்தினை முன்னிட்டு போலீசாருக்கான கருத்தரங்கொன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் நடைபெற்றது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் கலாநிதி ஜிகான் குணதிலக தலைமையில் கருத்தரங்கு நடைபெற்றது. யாழ்ப்பாணம், காங்கேசத்துறை, கிளிநொச்சி ஆகிய போலீஸ் நிலையங்களை உள்ளடக்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு சித்திரவதையினால் பாதிக்கப்பட்டவர்களை தடுத்து வைத்தல், விசாரணை செய்தல் தொடர்பான சட்ட ரீதியான விடயங்கள் பயிற்றுவிக்கப்பட்டன. வடமாகாண மனித உரிமைகள் இணைப்பாளர் த கனகராஜ், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றிருந்தனர். அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார தீர்மானங்களை உள்ளடக்கிய பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பு இன்று. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு ஆறு மாத சிறை தண்டனை. ஈரானின் அணுசக்தி திட்டம் இரண்டு ஆண்டுகள் பின்னடைவை சந்தித்துள்ளதாக பென்டகன் அறிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார தீர்மானங்களை உள்ளடக்கிய பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பு அந்நாட்டு பிரதிநிதிகள் சபையில் இன்று நடைபெறவுள்ளது. வரி நீக்கம், செலவின குறைப்பு உள்ளிட்ட பல விடயங்களை உள்ளடக்கி பிக் பியூட்டிஃபுல் எனும் பெயரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் இந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டது. செனட் சபையில் இந்த பிரேரணை ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டது. ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி அங்கத்தவர்களிடையே செனட் சபையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸின் தீர்மானமிக்க வாக்கினூடாக பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பிரதிநிதிகள் சபையிலும் பிரேரணையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஆரம்பகட்ட வாக்கெடுப்பு தற்போது இடம்பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நான்கு தசம் ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வரிகளை நீக்குதல், சுகாதார மற்றும் உணவு திட்டங்களுக்கான நிதிகளை குறைத்தல் போன்ற பல முக்கிய தீர்மானங்கள் பிரேரணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதனூடாக தேசிய கடன் மூன்று தசம் மூன்று டிரில்லியன் அமெரிக்க டாலரினால் அதிகரிக்கும் எனும் காரணத்தினால் ஜனாதிபதி டிரம்பின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் சிலரும் இந்த பிரேரணை மீது விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். வரி நீக்கம் நாட்டினுள் பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என குடியரசுக் கட்சியினரும் இதற்கான எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர். செனட் சபையினால் மாற்றங்களின்றி பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதியின் அனுமதி வழங்கப்பட வேண்டும்.
In the
ஈரானிய அணுசக்தி திட்டம் இரண்டு ஆண்டுகள் பின்னடைவை சந்தித்துள்ளதாக பென்டகன் தெரிவித்துள்ளது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்க தாக்குதல்களினால் ஈரானின் அணுசக்தி திட்டம் இந்த நிலைமையை எதிர்கொண்டுள்ளதாக பென்டகன் அறிவித்துள்ளது. மேலும் அவர்களின் திட்டத்தை ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் வரை குறைத்துள்ளதாக பென்டகனின் உளவுத்துறை மதிப்பீடுகள் குறிப்பிட்டுள்ளன. ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களில் ஏற்பட்ட சேதத்தால் குறித்த தளங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளதாக பென்டகனின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அந்நாட்டின் குற்றவியல் நீதிமன்றத்தினால் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமினால் ஷேக் ஹசீனாவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவர் கைது செய்யப்படும் போது அல்லது தாமாக சரணடையும் போது இந்த தண்டனை அமல்படுத்தப்படும். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பங்களாதேஷில் இடம்பெற்ற மக்கள் போராட்டங்களை தொடர்ந்து அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பியோடினார். அதனைத் தொடர்ந்து அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் முதன்முறையாக நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்ட சந்தர்ப்பம் இதுவாகும்.
பங்களாதேஷுக்கு எதிரான முதல் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி எழுபத்தேழு ஓட்டங்களினால் வெற்றியீட்டியது.
கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்த ஆடிய இலங்கை அணி ஆரம்பத்தில் தடுமாற்றத்தை எதிர்கொண்டது. அணியின் முதல் நான்கு விக்கெட்டுகளும் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன. குசால் மெண்டிஸ் நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றார். ஒரு பக்கம் விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டாலும் அணித்தலைவருக்கே உரிய பாணியில் தனித்து போராடிய சரித் அசலங்க சர்வதேச ஒருநாள் அரங்கில் ஐந்தாவது சதத்தை பூர்த்தி செய்து நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இலங்கை அணி நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றது. வெற்றிலக்கை நோக்கி களமிறங்கிய பங்களாதேஷ் சார்பில் தன்ஷுட் ஹசன் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை அதிரடியாக பெற்றார். பதினாறு தசம் மூன்று ஓவர்களில் நூறு ஓட்டங்களை பெற்ற பங்களாதேஷ் வலுவான நிலைக்கு முன்னேறியது. என்றாலும் வனிந்து ஹசரங்க நான்கு விக்கெட்டுகளையும் கமிந்து மெண்டிஸ் மூன்று விக்கெட்டுகளையும் அபாரமாக வீழ்த்தி இலங்கை அணியின் வெற்றிக்கு வித்திட்டனர். வனிந்து ஹசரங்க சர்வதேச ஒருநாள் அரங்கில் நூறு விக்கெட்டுகளை கடந்தார். பங்களாதேஷினால் முப்பத்தாறு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொள்ள முடிந்தது. இலங்கை அணி மூன்று போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக சரித் அசலங்க தெரிவானார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.